ஆனா இப்படி வெறி கொண்டு ஒரு நடிகன் மேல வந்து மூர்க்கத்தனமா அலைகிறது வந்து தமிழர்கள் மட்டும்தான் என்பது இன்றைக்கு உலக அளவுல தமிழ் சமூகம் தலை குனிஞ்சு நிக்குது. இது மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னது மாதிரி டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் எதுவும் அண்டர் கிரவுண்ட்ல எதுவும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை அவர் வந்து எழுப்பியிருந்தார். இது முறையாக சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கணும். அதற்கு ஒரு நபர் ஆணையம் வந்து மாநில அரசு அமைத்திருக்கிறது. அந்த ஆணையத்தினுடைய அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு உறுதியாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது.
अस्मिन् चित्रपटे महागणपतिं ध्याय। पाद्यं समर्पयामि, अर्घ्यं समर्पयामि, आचमनीयं समर्पयामि, स्नानं समर्पयामि, आचमनीयं समर्पयामि, वस्त्र उत्तरीय यज्ञोपवीत आभरणार्थे पुष्पाणि कुङ्कुमं समर्पयामि, समस् पुष्पमालिकां समर्पयामि, सुपुष्पैः पूजयामि। பிள்ளையாருக்கு முதல்ல அர்ச்சனை பண்ணுவோம் ஒவ்வொருத்தரும். சுமுகாய நமஹ, ஏகதந்தாய நமஹ, கபிலாய நமஹ, விகடாய நமஹ, விக்னராஜாய நமஹ, விநாயகாய நமஹ, தூமகேதவே நமஹ, கணாத்யக்ஷாய நமஹ, பாலச்சந்திராய நமஹ, கஜானனாய நமஹ, வக்ரதுண்டாய நமஹ, சூர்பகர்ணாய நமஹ, ஹேரம்பாய நமஹ, ஸ்கந்த பூர்வஜாய நமஹ, நானாவித பரிமள பத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. சுமனோஹரம் ஆக்ரேயः சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யதாம். லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சுக்கோங்க. புஷ்பத்தை வாங்கிட்டு சுகந்த தூபமாக்ராபயாமி. ஆவாஹித சமஸ்த சன்மங்கள தேவதாபியः நமோ நமஹ. நாரிகேள கண்டத்வயம் கதலீ பலம் விசேஷ பலானி தாடிமி பலம் பீஜாபூர பலம் அமிர்த நாரங்க பலம் நிவேதயாமி. அமிர்தாபிதானமசி ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. வெத்தலை பாக்கு. ஓம் ராஜாதிராஜாய பிரசஹ்ய சாஹினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காம காமாய ம தாரயாமி. இப்போ நீங்க எடுத்துக்கோங்க.
भवे अमृतेशाय सर्वाय महादेवाय ते नमः। महे महादेवं महेशानं महेश्वर उमापतिं महासेन गुरुं वन्दे महाभय निवारणं वागर्थाविव सम्पृक्तौ।
ஒரு நல்ல அப்சர்வர், ரொம்ப அழகா வந்து சினிமாவை வந்து கவனிக்கிற ஒரு ஆளு. ஒரு நீண்ட நெடிய அந்த பயணத்துல இன்னைக்கு அவர் வந்து இயக்குனரா வளர்ந்திருக்கிறது பெரிய மகிழ்வை எனக்கு கொடுக்குது. உண்மையாக இது போல வந்து சினிமாவின் அடிப்படையிலிருந்து வளர்ந்து வந்து அதனுடைய அந்த ஒரு இயக்குனர் அப்படிங்கிற நிலையை வ வர்றது அப்படிங்கிறது போற்றுதலுக்குரியது. அது மாதிரிதான் எல்லாருமே வரணும். நிறைய பேர் வந்து சினிமானா என்னன்னே தெரியாமையே வந்து இயக்குனர் துறைக்கு வந்து பல்வேறு சிக்கல்களை வந்து அவங்க சந்திப்பாங்க. அப்படி இல்லாம தம்பி ரமேஷ் வந்து சினிமாவின் எல்லா அங்கங்கள்லையும் பயணிச்சிருக்காரு. அவருக்கு சினிமா துறையில் தெரியாத விடயங்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எல்லா துறைகள்லையும் பயணிச்ச ஒரு ஆளு. நிச்சயமா அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு படைப்பை வந்து அவர் தருவார். இந்த குடும்ப அட்டை அப்படிங்கிற டைட்டிலே வந்து வித்தியாசமா இருக்கு. நான் நேத்துல இருந்து அதான் யோசிச்சுட்டே இருந்தேன். இதை வந்து டைட்டிலா வந்து யோசிக்கிறதுக்கே ஒரு பெரிய ஒரு அறிவும் ஆற்றலும் வேண்டும். குடும்ப அட்டைங்கிறது எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ அந்த டைட்டிலா வச்சு இந்த திரைப்படத்தை வடிவமைச்சிருக்காரு. நிச்சயமா வந்து ஒரு வித்தியாசமான திரைப்படமா இது அமையும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த திரைப்பட ஆக்கத்தில் ஈடுபட்டிருக்கிற தொழில்நுட்ப கலைஞர்கள், ஆஹ் அதுக்கப்புறம் வந்து நடிகர்கள், தயாரிப்பு முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள், இவங்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வேண்டும். நன்றி.
சார், தம் சார் தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு ரேஷன் கார்டை ரேஷன் கார்டு கிடைக்காத பல குடும்பங்கள் இன்னமும் அல்லல் பட்டுக்கிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க தமிழர்களுக்கு மட்டும்தான் ரேஷன் கார்டு கிடைக்கிறது இல்லை. வடநாட்டில இருந்து வர்றவங்க எல்லாருக்கும் ரேஷன் கார்டு வந்து திட்டமிட்டபடி கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு.
ரேஷன் கார்டு வந்து இப்போ மாற்றி இப்போ ஒரு சின்ன கையடக்க அட்டையா வந்து அவங்க கொடுக்குறாங்க. அதுவும் வந்து குறிப்பா வந்து குடும்ப தலைவர் பேர்ல கொடுத்துக்கிட்டு இருந்த ரேஷன் கார்டை இப்ப குடும்ப தலைவி பேர்ல தான் வந்து இப்போ கொடுக்குறாங்க. நிச்சயமா எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்க. அதற்கு அதற்கு அப்ளை பண்ணா எல்லாருக்குமே கொடுப்பாங்க. என்ன நமக்கு வருத்தமா இருக்குன்னா, வடநாட்டிலிருந்து வர்றவர்களுக்கெல்லாம் இங்க வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்கறத வந்து நம்மளால ஏற்க முடியல. குடும்ப அட்டை கொடுப்பதன் மூலமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த விநியோகம், அதாவது ஆஹ் அந்த அரசு அந்த சொசைட்டில எல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முழுதும் நிரம்பி இருப்பது வட வடவர்கள் தான் வந்து நிரம்பி இருக்காங்க. அவங்க தான் வந்து ரேஷன் வாங்குறதுக்கு கூட்டம் கூட்டமா வந்து வரிசையில வந்து நிக்கிறாங்க. அதை பார்ப்பதற்கு நமக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. இதையெல்லாம் தமிழக அரசு வந்து ஒழுங்கு செய்யணும். அரசு இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டு இவற்றையெல்லாம் முறைப்படுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் தொடர்ந்து தமிழ் மக்கள் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
சார், தமிழ் இப்போ தமிழ்நாட்டில் வந்து இரு பேர் தலைவர்கள், ரெண்டு பேர் மருத்துவர் ராமதாஸ், வைகோ ரெண்டு பேருமே மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க வந்து நலம் பெற்று வரணும். ஆமா, அவங்க ரொம்ப தமிழ் சமூகத்தின் மிக முக்கியமான அரசியல் சக்திகள். ஆஹ் அவங்க வெகு விரைவில் வந்து ஆஹ் உடல் நலம் பெற்று வருவதற்கு ஆஹ் நான் வந்து இயற்கையை பிரார்த்திக்கிறேன்.
தமிழ்நாட்டுல நாற்பத்தி ஒரு பேர் பலி, இன்ன வரைக்கும் விஜய் மேல வழக்கு தொடுக்கவே இல்லை தமிழக அரசு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இது மதிப்புக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் சொன்னது மாதிரி டிவிகேவுக்கும் டிஎம்கேவுக்கும் எதுவும் அண்டர் கிரவுண்ட்ல எதுவும் தொடர்பு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை அவர் வந்து எழுப்பியிருந்தார். இது முறையாக சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கணும். அதற்கு ஒரு நபர் ஆணையம் வந்து மாநில அரசு அமைத்திருக்கிறது. அந்த ஆணையத்தினுடைய அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட பிறகு உறுதியாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறது.
கொஞ்சம் நிறைய அவரு மேல, விஜய் மேல வந்து தகாத வார்த்தைகளை வந்து முன் வச்சு சில பேர் பேசிட்டு இருக்காங்க தமிழகத்துல. அதை எப்படி பாருங்க?
இல்ல, அரசியல் நாகரிகமற்ற செயல் அது. யாரா இருந்தாலும் வந்து ஆஹ் பொது தளத்தில் இயங்குறவர்களை மரியாதையோடு வந்து விழிக்கணும், மரியாதையோடு பேசணும். அவங்க பொது தளத்துக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே அவர்களை தரம் தாழ்ந்து விமர்சிப்பதும் பேசுவதும் ஏற்புடையதில்லை.
ஆதவ அர்ஜுனா வந்து பிஜேபியும் சந்திக்கிறாரு, காங்கிரஸையும் சந்திக்கிறாரு. இது வந்து விஜய் வந்து யாரு பக்கம் கூட்டணிக்கு போவாருன்னு நீங்க நம்புறீங்க?
இல்ல, ஆதவ அர்ஜுனா வந்து is a broker. அவர் வந்து ஒரு ஒரு புரோக்கர் பண்ற ஒரு ஆள். அவர் அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியை கட்டமைப்பதற்கான ஆஹ் தனித்திறன் பெற்றவர் இல்லை. ஒரு தேர்தல் தேர்தலை வந்து வியூகம் வைத்து கொடுக்கிறவர் தான் அவர். வந்து திமுகவோடையும் இருந்திருக்காரு, விசிகாவோடையும் இருந்திருக்காரு, இப்ப டிவிகேவோட இருக்காரு, நாளைக்கு பிஜேபி கூட இருப்பாரு, காங்கிரஸ் கூடவும் இருப்பாரு. அவரை முன்வைத்து ஒரு கட்சியை வந்து கட்சிக்கு அவர் ரெப்ரசன்டேட்டிவ்னு பேச முடியாது. ஏன்னா அவர் எங்க வேணாலும் இருப்பாரு. தேர்தல் வியூகம் வகுத்து கொடுப்பதற்கு யாரு பணம் அதிகமா கொடுக்குறானோ அந்த பக்கம் போய் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து ஆதவ் அர்ஜுனா. அதனால அவரை முன் வச்சு நம்ம வந்து எதையும் பேச முடியாது. அது அவர் வந்து டிவிகே சார்பில் தான் பிஜேபி கிட்ட போயிருக்காரு, டிவிகே சார்பில் தான் வந்து காங்கிரஸுக்கு போயிருக்காரு அப்படிங்கறத நம்ம உறுதியா சொல்ல முடியாது. காரணம் ஆதவ அர்ஜுனாவினுடைய ஆட்டிடியூட் அந்த மாதிரி. மகிழ்ச்சி, வணக்கம்.
சினிமா சார், ஒரே கொஸ்டின். சினிமா துறையில உச்ச நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த ஒரு துயரமான சம்பவத்துல வந்து எந்த ஒரு நடிகருமே ஒரு ஆறுதல் சொல்லலையா சார்? இதை பத்தி உங்க
இல்ல, அது வந்து அரசியல், முழுதுமா அரசியல். ரெண்டாவது எல்லாருக்குமே வந்து படுது. ஆஹ் ஒரு அரசியல் கட்சியை தொடங்கி அந்த கட்சியை வந்து முறையாக வடிவமைத்து கட்டமைத்து தன்னை பின்பற்றுகிறவர்களை வந்து ஒழுங்கு செய்து ஆஹ் அந்த கட்சியை வந்து முன்னெடுத்து அவர் செல்லலை அப்படிங்கிறது சாதாரண பாமரர்களுக்கு கூட வந்து தெரியுது. ஏன் அவசரப்பட்டு இந்த ரோட் ஷோ வந்து நடத்தணும்? ஒழுங்குபடுத்தப்படாத ஒரு அரசியல் கட்சியை ஏன் வந்து நீங்க அறிவிச்சு செயல்படணும் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கு. இப்ப நீங்க, நான் வந்து நாம் தமிழர் கட்சியில இருக்கேன். நாம் தமிழர் கட்சியில லட்சக்கணக்கான பேர் திரளுவாங்க. ஒரே ஒரு வார்த்தை அகவணக்கம் அப்படின்னு ஒரு வார்த்தை அறிவிக்கப்பட்டுச்சுன்னா அந்த லட்சக்கணக்கான பேரும் பின் ட்ராப் சைலண்டா அப்படியே நின்றுடுவாங்க. ஏன்னா அதை வந்து எங்க தலைவர் அண்ணன் செந்தமிழன் seeman கடந்த ஒரு அவர் கட்சியா ரெண்டாயிரத்தி பத்துல கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் கட்டமைப்பு பணிகளை வந்து செஞ்சார். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பயணிச்சு ஒரு நேர்கோட்டுல தன்னை பின்பற்றுகிறவர்களை கொண்டு வந்தார். அந்த வேலையை தம்பி விஜய் வந்து செய்யல. செய்யாம அவர் பாட்டுல இறங்கி நேரடியா போனதுனாலதான் இந்த விளைவு வந்துச்சு அப்படிங்கிற எண்ணம் சினிமா துறையில் இருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, அரசியலை கவனித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்குமே அந்த எண்ணம் இருக்கிறதுனால எல்லாரும் அமைதியாயிட்டாங்க. ரெண்டாவது, அந்த நிகழ்வு நடந்த பிறகு அதற்கு பொறுப்பேற்காமல் அவர் ஓடி வந்தாரு, ரைட்டு. அவருடைய கட்சிக்காரர்கள் ஒருத்தர் கூட அந்த களத்தில் நிற்காமல் ஓடி வந்ததை யாராலையும் வந்து ஏற்றுக்க முடியல. பொறுப்பேற்கல, பொறுப்பேற்றதனமா எல்லாம் ஓடி வந்துட்டாங்க, யாருமே வரல. மாநில அரசு தான் போய் அங்க நின்னுச்சு. சரி, மாநில அரசு வழக்கம் போல போகலன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும்? அந்த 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 பாதிக்கப்பட்ட அந்த மக்களோட நிலை என்ன அப்படிங்கறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அதனால நடிகர் விஜய் அவர்களுக்கு சினிமா துறையில் இருப்பவர்கள் வந்து ஆதரவு அளிக்கல, அரசியல் நிலைப்பாட்டுல இருக்கிறவங்க எல்லாம் பல பேர் வந்து எதிர்க்கிறாங்க, மக்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு இருக்குன்னா இதுதான் வந்து அடிப்படை காரணம். அவர் இதிலிருந்து பாடம் கற்று தம்பி விஜய் இனி அவரை பின்பற்றுகிறவர்களை ஒழுங்குபடுத்தி அவர்களையெல்லாம் ஒரு நேர்கோட்டில கொண்டுகிட்டு வந்து ஒரு கட்டுப்பாடான படையணியை அவர் வந்து கட்டமைப்பார் அப்படின்னு சொன்னா எல்லாரும் அவரை வந்து வாழ்த்தத்தான் போறாங்க.
சார், கடைசி கொஸ்டின், இன்றைய கால இளைஞர்களுக்கு அரசியல்ல அறிவு இருக்கா இல்லையா?
அரசியல் அறிவு இல்லாமையா எங்களோட நாம் தமிழர் கட்சியோட கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் வந்து பயணிக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க. அரசியல் அறிவெல்லாம் இல்லாம இல்ல. தமிழ் இந்தியாவில் இருக்கிற தேசிய இனங்கள்ல தமிழர்களுக்கு இந்த கலை உணர்வு வெறியா இருக்கு. அதுதான் வருத்தமா இருக்கு. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சினிமா வந்து கேரளாவில இருக்கு, ஒரிசாவில இருக்கு, வங்காள மேற்கு வங்கத்துல இருக்கு, மகாராஷ்டிராவில இருக்கு. இந்திய சினிமாவே பம்பாயில தான் இருக்கு. ஆனா இப்படி வெறி கொண்டு ஒரு நடிகன் மேல வந்து மூர்க்கத்தனமா அலைகிறது வந்து தமிழர்கள் மட்டும்தான் என்பது இன்றைக்கு உலக அளவுல தமிழ் சமூகம் தலை குனிஞ்சு நிக்குது. அதனால அரசியல் அறிவு இல்லாமல் இல்ல, கலை உணர்வு என்பது வெறியா அவங்களுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறதுதான் வந்து உண்மை. அதிலிருந்து தமிழ் சமூகத்தை இளையோர்கள் அறிவும் ஆற்றலும் பெற்று வெளியில வரணும் அப்படிங்கிறது, அதற்காக நாங்க தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வாழ்த்துக்கள்.